சொல்லி காட்டுறான். சூரத்து இப்ராஹிம்ங்கிற அத்தியாயத்துல பதினோராவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், காலத் ருசுலுஹும், ரசூல்மார்கள் எல்லாம் மக்களிடத்தில் போய் சொன்னார்கள், இன்னஹனு இல்லா பஷரும் மிஸ்லுக்கும், நாங்கள் உங்களை போன்ற மனிதர்கள் தான். வலாக்கின் அல்லாஹ யமுன்னு அலா மன் யஷாஉ மின் இபாதிஹி, தனது அடியார்களில் நாடியவர்களுக்கு அல்லாஹ் உபகாரம் புரிக அருள் புரிகிறான். வமா கான லனா, எங்களுக்கு முடியாது, ரசூல்மார்கள் சொல்றாங்களாம், எங்களுக்கு முடியாது, அந்நாத்தியக்கும் பி சுல்தானின், உங்களிடத்திலே ஒரு அற்புதத்தை கொண்டு வருதல் என்பது எங்களுக்கு முடியாது, இல்லா பிஇத்னில்லா, அல்லாஹ் அனுமதிச்சாலே தவிர எங்களுக்கு முடியாது என்று நபிமார்கள் எல்லாம் சொன்னார்கள் என்று நமக்கு முன்னர் பெருமானார் ஸல்லல்லாஹு முன்னர் வாழ்ந்த நபிமார்கள் எல்லாம் மக்கள்கிட்ட போய் இப்படித்தான் சொன்னாங்க. என்னப்பா நாங்க மனிதரா வந்திருக்கிறோம், நீங்க பாட்டுக்கு அதை செய்ய இதை செய்யுன்னு கேக்குறீங்களே, இதெல்லாம் முடியாதுப்பா, அதுக்கு நாங்க வரல, அது எங்களுக்கு முடியாது. அல்லாஹ்வா செய்ய சொன்னா செய்வோம், இல்லன்னா இல்ல. அது எப்போவாவது அல்லாஹ்வா என்ன செய்வான், முகமது அப்படி பண்ணுமா பண்ணிடுவாங்க, இப்ராஹிம் இப்படி பண்ணுமா பண்ணிடுவாங்க, ஈசா அப்படி பண்ணுமா பண்ணிடுவாங்க. இப்படித்தானே தவிர அவர்கள் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தனி சக்தி பெற்று அவங்க நினைக்கும் போதெல்லாம் செய்யக்கூடிய நிலையில் இருந்தார்களானா இல்லை என்று திருமறை Quran தெல்ல தெளிவாக நமக்கு என்ன செய்யுது, அறிவிக்குது. இன்னும் உங்களுக்கு புரியணும்னா ஒரு சில நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லலாம். Quran ல இருந்துதான், Quran ல இருந்து ஆதாரப்பூர்வமான Hadhees ல இருந்துமே சொல்லுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் அல்லாஹ்ட்ட வந்து உரையாடுறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். உரையாடும் பொழுது அவர் கையில ஒரு கைத்தறி வச்சிருக்கிறார், கைத்தொடியோடவே போய்கிட்டு இருக்கிறார். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், என்ன மாத்தில் கபி யமீனிக்க யா மூசா, மூசாவே உம்முடைய வலக்கரத்தில் இருப்பது என்ன அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்க்கு தெரியும் இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்து நீ நினைக்கிற மாதிரி இல்லப்பா, அது வேற ஒண்ணு இருக்குன்னு சொல்றதுக்காக அல்லாஹ் கேட்கிறான். என்ன வச்சுக்கிற வலது கையில? அவர் சொல்றாரு, ஹி அசாய, இது என்னுடைய கைத்தடி, அத்தவக்கவ அலைஹா, இதை நான் ஊன்றிக் கொள்வேன், வ அஹுஷு பிஹா அலா கனமி, என்னுடைய ஆடுகளுக்காக வேண்டி இலை பறித்துக் கொள்வேன், ஒளிய பிஹா மஆரிபு உக்ரா, இதை தவிர வேற வேற வேலைகளுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன், பாம்பு அடிப்பேன் பல்லி அடிப்பேன் அப்படிங்கிறார். வேற வேற வேலைகளுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன், அதான் வேற ஒண்ணும் இல்ல, சாதாரண கைத்தறி தான். சாதாரண கைத்தறி தானே அல்லாஹ் கேட்கிறான், சாதாரண கைத்தறி தானே. இப்ப கீழே போடு பார்ப்போம், இப்ப கீழே போடுறத பாரு, உடனே பாம்பா மாறிடுச்சு. வாழ்க்கையா அல்லாஹ் சொல்றான், உன் கைத்தறியை கீழே போடுப்பா, இப்ப என்ன செய்யாது, பாம்பாக மாறும். மாறணும்னு அப்படி நடுங்குறாரு. கைத்தறியா தானே இருந்துச்சு, கீழே போட்டுன்னு பாம்பா மாறும். அவருக்கு பாம்பா மாறும்லாம் தெரியாது. அல்லாஹ் போட சொன்னோன்னு போட்டாரு, போட்டவொடனே பாம்பா மாறி போச்சு. பயப்படுறாரு. குல்னா லா தகாப், பயப்படாதப்பா, லா யகாஃபு லதையல் முர்சலூன், ரசூல்மார்கள் ஏன் என்கிட்ட வந்து பயப்படுறீங்க, நீங்க தப்பு பண்ணிருக்கிறீங்க, இறை தூதர்கள் எதுக்கு போய் நடுங்கிற நீ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னாங்கிறது திருமறை Quran ல பல இடங்கள்ல இந்த சம்பவங்கள் சொல்லி காட்டப்படுது. இப்ப கைத்தடி இருக்குது, இந்த கைத்தடியை கீழே போட்டாரு, பாம்பா மாறி போச்சு. மாறி போச்சுல. அப்ப இந்த கைத்தடிக்கு என்னமோ பவர் இருக்குதா, அல்லது மூசா நபிக்கு பவர் இருக்குதா, அல்லது அல்லாஹ் சொல்லும் போது மட்டும் என்னமா நடக்குமா? இதை நீங்க முடிவு பண்ண வேண்டிய விஷயம். கைத்தடி இருக்குல்ல, இந்த கைத்தடிக்கு என்னத்தையாவது பவர் ஆக்கி அல்லாஹ் கொடுத்து விட்டானா, அல்லது மூசா நபிக்கு அந்த தேதியிலிருந்து ஒரு புதுசா எக்ஸ்ட்ராவா ஒரு பவர் வந்துருச்சா என்று பார்த்தா, இங்க பாருங்க, இந்த கைத்தடியோட மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்தை அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும் பொழுது தாகம், கடுமையான தாகமா இருக்குன்னு மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க. மூசா அலி கௌமிகி, பக்கராவுல அறுபதாவது வசனம். மூசாவிடத்திலே அவருடைய சமுதாயத்தவர்கள் வந்து தண்ணீர் தாகத்தை முறையிட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, கையில கைத்தடி இருக்குல்ல, தண்ணி தாகம் தானப்பா இந்தப்பா அப்படின்னு சொல்ல முடியல. அவங்க தண்ணி தாகம்னு மூசாட்ட முறையிட்ட உடனே மூசா நபி என்ன பண்றாங்கன்னா, யா அல்லாஹ் என்னுடைய சமுதாயம் தண்ணிக்கு தான் தடுமாறுது, ஏதாவது ஒரு வழி பண்ணுவேன் அப்படின்னு மூசா சமுதாயத்திற்காக தண்ணீர் தேடினார் அல்லாஹ்விடத்துல. இது சஸ்கா மூசா லி கௌமிஹி, மூசா தன்னுடைய சமுதாயத்திற்காக என்னிடத்துல தண்ணீர் கேட்டார். ஃபகுல்னா, நாம் சொன்னோம், நல்லா கவனிக்கணும், நாம் சொன்னோம், இவ்ரிப்பி அசாக்கல் ஹஜர், உன்னுடைய கைத்தடியினால் இந்த பாறையில ஓங்கி ஒரு அடி அடி என்று சொன்னோம். அடிச்ச உடனே ஃபன் ஃபஜரத் மின் ஹுஸ்னத்தா அஷ்ரத் ஐனா, அதிலிருந்து பனிரெண்டு நீரூற்றுக்கள் பீரிட்டு கிளம்பின Quran சொல்லுது. அப்ப மூசா நபியிட போறவங்க தாகமா இருக்கிறாங்க, தண்ணி கேட்கிறாங்க, மூசாட்ட கைத்தடி இருக்குது. இந்த கைத்தடி ஏற்கனவே பாம்பா மாறினதை கண் கூட அனுபவிச்சிருக்கிறாரு. அந்த இதை கவனத்துல வச்சுக்கிட்டு இவரா அடிக்கல, தண்ணி கேட்ட உடனே அல்லா தண்ணிக்கு ஏதாவது பண்ணுவேன் கேட்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், அடின்னு சொல்றான். அப்ப அடிச்சதுனாலதான் வந்துச்சு, அவரா அடிச்சிருந்தா வராது. மூசாவே உம்முடைய கைத்தடியினால் அடிப்பீராக. அடிச்சவன தண்ணி என்ன செய்யுது, பீரிட்டு கிளம்புது. இப்ப என்ன விளங்கிறோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைக்கும் போதெல்லாம் கொண்டு வரக்கூடியவரா இருந்தால் தண்ணி கேட்டவன அடிச்சு கொடுத்துருக்கலாம். இதுக்கு போய் அல்லாட்ட முறையிட வேண்டிய தேவையே இல்லை. இந்த பக்கத்துல பாறை இருக்குது, கையில கைத்தடி இருக்குது, அடிச்சா தண்ணி வந்துட்டு போகுது, இதுக்கு போட்டு ஒரு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணுமா? செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் கிடையாது, வரவே வராது. அல்லாஹ் எப்ப அடிங்கிறானோ அடிச்சா அல்லாஹ் சொல்லும் போது செஞ்சா வரும். இவர்கள் சுயமா நினைக்கும் போதெல்லாம் செய்ய முடியாது. இது விளங்குதா? சரி, இந்த இதே சம்பவத்தை வந்து ஆறாப்பு நூத்தி அறுபதாவது வசனத்திலையும் இருக்கு. பக்கரா அறுபதுலையும் ஆறாப்பு நூத்தி அறுபதாவது வசனத்திலையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டவனதான் அவர் அடிக்கிறார். சரி, அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவத்தை பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் ஃபிரௌன்ட்ட போய் நான் நபிங்கிறாங்க. நபின்ற உடனே அல்லாஹ் ஒருக்கா அந்த கைத்தடியை போட சொல்றான், போடுறாங்க, பாம்பா மாறுது. ரெண்டாவது மூசாட்ட போய் இதை போடு, அப்பவும் பாம்பா மாறும்னு அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். ஃபிரௌன்ட்ட போய் ஃபிரௌன்ட்ட போய் நான் தான் இறை தூதரு, இந்த பாரு சான்ற பாரு அப்படின்னு தூக்கி போடுறாரு. அவன் அவசியமா இருக்கே, அவன் கதி கலங்கினாலும் அவனுக்கு நம்பிக்கை வரல. இது மாதிரி நம்மள்ட்ட நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரி செய்யறதுக்கு நம்மள்ட்ட நிறைய மந்திரவாதிகள் இருக்காங்க, போட்டி வச்சுக்கிறோமா அப்படின்னு கேட்கறான். சரிங்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப அங்க உள்ள அந்த தந்திர மந்திர மாயாஜாலம் மேஜிக் வேலை செய்யறவனை எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம், அவங்க எல்லாம் ஒரு பக்கம் போட்டி நடக்குது. போட்டி நடந்த உடனே அவர்கள் கைத்தறியெல்லாம் போடுறாங்க. அந்த எதிரணியினர், அதாவது மேஜிக் நிபுணர்கள், அவங்க போட்ட உடனே வாழ்க்கை ஹிபாலகும் ஐசியகும், அந்த கைத்தடி கயிறுகளை எல்லாம் போட்ட உடனே பாம்பு மாதிரியான ஒரு ஃபீலிங் பயங்கரமா இருக்குது. இதை பார்த்த உடனே ஃபௌஜஸ ஃபீ நஃப்ஸிஹி ஹீஃபத்தம் மூசா, அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். மூசா வந்து உள்ளுக்குள்ள அப்படி நடுங்கி போயிட்டான். தாகாவுல அறுபத்தி ஏழாவது வசனம். இதை பார்த்த உடனே அவர் பயந்திருக்கலாமா? அவர் ஏற்கனவே கைத்தறி இருக்குது, ரெண்டு டைம் அது பாம்பா மாறி இருக்குது. முதல் ஒருக்கா அல்லான்னு காட்டினா அப்போ ஒருக்கா மாறி இருக்குது. ஃபிரௌன்ட்ட ஒருக்கா போய் நிரூபிச்சு காட்டினாங்களே, அப்போ ஒரு தடவை போடுறாங்க பாம்பா மாறி இருக்குது. மூணாவது தடவை கையில கைத்தறி போட்ட வேண்டியதானே. அவன் போட்ட உடனே இவன் என்ன பண்றாரு? இதுல ஏன் நடக்கணும் நினைக்கவே இல்லை. அல்லாஹ் போடுன்றவனை போடுவாங்களே அப்பதான் நடக்கும், அவங்கள போட்டு நடக்காது. அந்த கைத்தறி அவங்கள கீழே போட்டிருந்தாங்கன்னா கைத்தறியா தான் இருந்திருக்கும். அப்ப என்ன நடக்குது? அப்ப கேட்ட உடனே அௌஜஸ ஃபீ நஃப்ஸிஹி ஹீஃபத்தம் மூசா, மூசா உள்ளுக்குள்ள பயத்துக்கு ஆளானார். குல்னா லா தகஃப், நாம் சொன்னோம் மூசாவை பயப்படாத, இன்னக அன்தல் அலா, வெல்ல போவது நீதான், நீதான் ஜெயிக்க போற அப்படின்னு நாம் சொன்னோம். சொல்லிட்டு வஅல்கி மா ஃபீ யமீனிக, உமது கையில வச்சிருக்கிற வலது கையில அதை கீழே போடு இப்ப அப்படிங்கிற அல்லாஹ். அப்ப இதை ஏன் அல்லாஹ் சொல்றான்? அது சொல்லவும் செய்யறான். போட்டா என்ன செய்யும்னு முதல்ல சொல்லி போடுறான். தல்கஃபு மா சனவு, அவர்கள் செய்ததையெல்லாம் இது விழுங்கும், தூக்கி போடு இப்ப. உன் கையில வச்சுக்கிறீங்களா, எதுக்கு பயப்படுற? இப்ப தூக்கி போடு, நான் சொன்ன போடு, இப்ப நடக்கிறத பாரு, அவளை விழுங்கி விடுங்கிறான் அல்லாஹ். இப்ப இன்னமா சனவு கைது சாஹிரின், இதெல்லாம் வந்து மந்திர தந்திர வேலைகள். வலா யுப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, இந்த மந்திர வேலைக்காரர்கள் எல்லாம் தந்திரக்காரர்கள் எல்லாம் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்னு சொல்லி தாகாங்கிற சூறாவுல அறுபத்தஞ்சுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் பாருங்க. தாகாங்கிற அத்தியாயத்துல அறுபத்தஞ்சாவது வசனத்திலிருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் Quran எடுத்து பாருங்க. அப்ப என்ன விளங்குது இதுல? மூசா அலைஹிஸ்ஸலாத்துல கைத்தடி இருக்குது. அவர் மந்திரவாதியா இருந்தால் அவர் பயப்பட தேவையே இல்லை. இதானான் இருப்பார். அவங்க போட்டவன அட போடா இதுக்கு மேல மட்டும் இருக்குது. அவர் அப்படிலாம் நினைக்கல. அல்லாஹ் சொல்லும் போது நடந்தா நடக்குமே தவிர நம்மள்ட்ட ஒண்ணுமில்லை அவர் நினைக்கிறார். கைத்தடி கையில இருக்குது, ரெண்டு தடவை ஏற்கனவே பாம்பா மாறி இருக்குது, அதை பார்த்து அவர் ஏற்கனவே பயந்தும் இருக்கிறாரு. அந்த மாதிரி இப்போ போட்டா ஆயிரம்னு நினைச்சு போட்டிருக்கலாம் தானே, ஆவாது. அவரே நம்மள அப்படி ஆகுண்டு. அப்படி நம்ம அந்த அது மந்திர கோளும் இல்லை, அவர் மந்திரவாதியும் இல்லை. அல்லாஹ் என்ன பண்றான், அவங்க மந்திர வேலையை காட்டினவுடனே நீ இப்ப போடு என்ன ஆகுதுன்னு பாரு. அப்புறமேல் போட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அது வந்து பாம்பா மாறுது. அவ அதே கைத்தடி தான். அல்ல அடின்றவன அடிச்சா அது பாறையில தண்ணி வருது.
அதே கைத்தறி தான். இப்ப நீ போடு நல்லா சொன்ன போட்டா அது வந்து பாம்பா மாதிரி அவங்களுக்கு பயம் காட்டுது. சரி, போய்கிட்டே இருக்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். எப்ப இது எப்ப போறாங்க? ஃபிரௌனு கொல்லுவதற்காக வேண்டி மக்களை அழிக்கணும்னு விரட்டிக்கிட்டு வர்றான், படை விரட்டிக்கிட்டு. இனிமே மூசா விட்டு வச்சா சரிப்பட்டு வராது, மூசாவை காலி பண்ணிடணும், மூசாவுடைய கூட்டத்தையும் காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி விரட்டி கொண்டு வர்றான். வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் தப்பிச்சு ஓடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கௌம அழைத்துக் கொண்டு சமுதாயத்தை